ஒரு பையன் என்கிட்ட சொல்றான்ப்பா, ரொம்ப டைரக்டா சொல்றான், மேடம் காலேஜ்க்கு வந்து இருக்கிறதே ஜாலியா இருக்கிறது தான் மேடம். இங்க போய் படி படின்னா காலேஜ்க்கு வந்தது நீ ஜாலியா இருக்கிறதுக்கு இல்ல, அதெல்லாம் ஒரு காலம், அதெல்லாம் சினிமா காலம். நீ பத்தாவது என்னன்னு சொல்லிட்டு உன்னை உன்னை பாஸ் பண்ண சொன்னாங்க. என்னப்பா சொன்னாங்க? பத்தாவது மட்டும் படிச்சிரு, வாழ்க்கையில ஜெயிக்கலாம் தானே சொன்னாங்க. நம்பி படிச்சாதானே. அப்புறம் பிளஸ் டூல என்ன சொன்னாங்க சொல்லு, என்ன சொன்னாங்க? பிளஸ் டூ மட்டும் நல்லா படிச்சிரு, வாழ்க்கையில பட்டொலி வீசி பறக்கலான்னு. இப்ப என்ன சொல்றாங்க? நான் ஒண்ணு சொல்லட்டுமா? இந்த காலேஜை நீ முடி, அப்புறமா தான் இருக்குது உனக்கு. இந்த உலகம் அவ்வளவு வாய்ப்புகளை, அவ்வளவு சிரமங்களை, அவ்வளவு சூறாவளிகளை வைத்துக் கொண்டு உனக்காக காத்திருக்கிறது. இப்பொழுது இந்த கப்பல் துறைமுகத்தில் நிற்கிறது, அவ்வளவுதான். இந்த கப்பல் இன்னைக்கு துறைமுகத்தில் நிற்குது, ரொம்ப பாதுகாப்பா இருக்கு, எல்லாரும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். துறைமுகத்தில் நிற்பதற்காக கட்டப்படுவதில்லை கப்பல், அது லோட் ஆயிட்டு இருக்கு, அவ்வளவுதான். அது ஆழ்கடலை சந்தித்தாக வேண்டும், பல்வேறு விதமான சூறாவளிகளை, புயல்களை சந்தித்தாக வேண்டும். அதற்காக நீ தயார் நிலையில் இருக்கிறாய். இங்க ஜாலியா இருக்கிறதுக்கு நீ வரல. ஃபர்ஸ்ட் இதை புரிஞ்சுக்கோ. மாஸ்டர், ஒரு மேத்தமெட்டிக்ஸ் மாஸ்டர் ஒரு குழந்தை கேட்டா ரெண்டு பேரும் எப்ப வந்தாலும் சார் சார் அப்படிங்கிறான். அவன் அவன் கிட்ட போன உடனே ஒரு காசு இப்படி வைக்கிறான், ஒன் டூ த்ரீ அப்படின்னு உடனே ரெண்டு பேரும் இப்படி கையை முடிக்கிறாங்க. யார் கையில காசு இருக்கோ அவங்க ஜெயிச்சாங்க. முன்னூத்தி இருபது வாட்டி அந்த மாஸ்டர் ஜெயிச்சிருக்கார், ஒரு வாட்டி கூட அந்த குழந்தை ஜெயிக்கல. அவன் ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு வார்த்தை கேட்கிறான் அந்த மாஸ்டர் கிட்ட, ஏன் சார் நான் ஜெயிக்கிறது இல்ல, நீங்களே எப்ப பார்த்தாலும் ஜெயிக்கிறீங்க, உங்களை எப்ப சார் நான் தோக்கடிப்பேன்னு ஒரு வார்த்தை கேட்கிறான். இந்த மாஸ்டர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நீ அந்த நாணயத்தை, இந்த காயினை விரும்பவே இல்லை, என்னை தோற்கடிப்பதிலேயே கவனம் போகிறது, அதனால் தான் அந்த காயின் உன் கையில வந்து சேரலன்னு சொல்லுவார். சின்ன விஷயம்தான். உன் கவனம் எதில் இருக்கிறதோ அந்த வெற்றி உனக்கு கிடைக்கும். முன்னால இருக்கிற ஆளை தோக்கடிக்கணும்னு நினைச்சேன்னா அது முடியாது. எந்த ஒரு விஷயத்திலையும் நான் சொல்றேன், வாய்ப்புகளை தருகிறது. நீங்கள் வெற்றியாளராக மாறுவதற்காக உங்களை நீங்கள் அந்த அந்த போர்க்களத்திற்குள் இறக்குகிறீர்களா? யார் முந்திக் கொள்கிறார்கள்? யார் அப்டேட்டடா இருக்கிறாங்களோ, இந்த இந்த உலகத்திற்கு தேவையான விஷயங்களை சொல்ல வேண்டும் என்று யார் முனைப்புடன் இருக்கிறார்களோ, இந்த உலகம் அவர்களுக்கு வாய்ப்பை தருகிறது.
நீ உன்னுடைய உலகத்தில் எப்படிப்பட்ட வாய்ப்புகளை பெறப்போகிறாய்? மூணு விஷயத்தை சொல்ற. ஒன்னு, பில்டர் ஆயிரு. ஒரு விஷயம் சொல்லவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, எழுபத்தி ஆறு, எழுபத்தி அஞ்சுல இந்த இடம் என்னவா இருந்தது? காடு, ஒரு நடப்பாதை கூட கிடையாது. முட்களும் விஷப்பூச்சிகளும் நிறைந்த ஒரு இடம். ஒரு மனிதனுடைய மனதிலே ஒரு விஷன் வருது. கட்டடம் கட்டப்பட்டதா இல்லையா? Be a builder. ரெண்டாவது, பி எ இன்வெஸ்டர். முதலீடு செய். எதை முதலீடு செய்ய போகிறாய்? உன் நேரத்தை என்டர்டெயின்மெண்ட்டுக்காக, ஜாலியா இருக்கிறதுக்காக நீ போட்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தை, அந்த எண்ணங்களை இன்வெஸ்ட் பண்ண. இன்வெஸ்டர், பி எ இன்வெஸ்டர். ரெண்டு. மூணு, சிஸ்டம் திங்கரா இரு. ஒரு சிஸ்டத்தை உருவாக்குறதுக்கான சிந்தனையாளனாக இரு. உன்னை நம்பித்தான் இருக்கிறோம். ஒரு வார்த்தையை இன்றைக்கு உன்னுடைய டைரிகளில் எழுதி வைத்துக் கொள். ஒரு மிகப்பெரிய மனிதரிடமிருந்து நான் பெற்ற, டாக்டர் அசோக் பக்தவச்சலம் என்கின்ற மனிதரின் கையில் நான் பெற்றுக்கொண்ட அந்த வார்த்தையை அவருக்கு நான் ட்ரிபியூட் கொடுத்துட்டு உனக்கு சொல்றேன். You are a genius. இந்த உலகம் உன்னுடைய பங்களிப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறது. நீ ஜீனியஸாக இருக்கிறாய். அதை இந்த உலகத்திற்கு தா. கவனம் சிதறினால் வாழ்க்கை சிதறும். உனக்கு ஒரு ரகசியம் தெரியுமா? நம் உலகத்தை படைத்த, இந்த பிரபஞ்சத்தை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய இறைவன் ஒரு இன்ஜினியர் தான். பிரமாதமான இன்ஜினியர். அவன் இன்ஜினியர் தான், அவன் டாக்டர் கிடையாது, அவன் இன்ஜினியர். இந்த உலகத்தை நிர்மாணித்து இருக்கிறான். ஒரு கோளும் இன்னொரு கோளும் மோதிக்கொள்ளாமல் எப்படி போக வேண்டும் என்று தனித்திருக்கணும்னு அவன் தான் முடிவு பண்றான். எது சேரணும்னு அவன் தான் முடிவு பண்றான். He is a engineer. முந்திக்கொள் என்று நான் சொன்னேன். என்னுடைய தாயார் ஒரு ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னால் என்கிட்ட சொன்ன வார்த்தையை சொல்றேன். செருப்பு மாட்டிட்டு வெளியில கிளம்புறேன்னு சொன்னாங்க. குரான்ல ஒரு வார்த்தை படிச்சேன், கேக்குறியா? சொல்லுங்கம்மா. குரான் என்கின்ற வேதம் இப்படி சொல்லுகிறது, இந்த உலகத்தில் எந்த நிறுவனம், எந்த ரிலேஷன்ஷிப், எந்த ஃப்ரெண்ட்ஷிப், எந்த ஒரு விஷயத்திலையுமே, ஒரு கடை கூட இல்ல, நான் இந்த காலேஜ்குள்ள நுழைஞ்சேன் இல்லையா, என்ட்ரி என்ட்ரி எப்படி வேணாலும் இருக்கலாங்க, என்ட்ரி எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா எக்ஸிட் மஸ்ட் பி ரெஸ்பெக்ட்ஃபுல். வெளியேறுவது மிகப்பெரிய கொண்டாட்டமாகவும் மிகப்பெரிய மரியாதைக்குரிய ஒரு விஷயமாகவும் இருக்கும்படியாக நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். ஒரு விஷயத்தை மட்டும் செய்யவே செய்யாத, கிளாஸை மிஸ் பண்ணாத, கிளாஸ்ல புரியலையா? புரிஞ்சுக்கிற அளவுக்கு நிர்பந்தப்படுத்து, புரிஞ்சுக்கோ, அந்த சப்ஜெக்டை கிளியர் பண்ணு, நல்ல மார்க் எடுத்து கிளியர் பண்ணு, நல்ல விஷயமா அந்த சப்ஜெக்டை புரிஞ்சுக்கோ. அது மட்டுமல்ல, மீதி இருக்கிற நேரத்துல இவங்க சில சர்டிபிகேஷன் கோர்சஸ் தருவாங்க. Twenty percent forty eight papers நீ எழுத போற, அதுல டுவெண்ட்டி பர்சன்ட் உனக்கு வந்து சர்டிபிகேஷன் கோர்ஸ் இருக்கு. என்ன சர்டிபிகேஷன் நீ பண்றியோ, ஆறு சர்டிபிகேட் வரைக்கும் ஒருத்தன் பண்ணலாம். ஆறுல எட்டு கூட பண்ணலாம். எட்டு பண்ணலாம்ல சார்? எட்டு சர்டிபிகேஷன் பண்ணிக்கோ. ஜாலியா இருந்தனா முடியாது. ஆனா சர்டிபிகேஷன் கோர்ஸ் பண்றதுலயும் படிக்கிறதுலயும் ஜாலியா முடியும். இந்த தாய் சொல்லுவதை எழுதி வைத்துக்கொள். நான்கு ஆண்டுகள் நீ மிகச் சிறப்பான மதிப்பெண் எடுத்து வெளியேறுவதற்கு மூன்று மணி நேரம் ஒரு நாளைக்கு படித்தால் போதுமானது. ஆனா நல்ல சம்பளம் வாங்குறதுக்கான கால் லெட்டரோட வெளியில போனோம்னா பன்னிரண்டு மணி நேரம் நீ ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணி ஆகணும். காலேஜ்ல ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணு, ரொம்ப ஈஸியா இருக்குல்ல, அந்த ஈஸியான அந்த ப்ராஜெக்ட கையில எடு. டஃப்பா போகவே போகாத. டஃப்பான விஷயங்கள் போகாம சுலபமாக இருக்கக்கூடிய விஷயங்களை கையில எடு. எது உன் கவனத்தை சிதறடிக்கிறதோ அதில் கவனமாக இரு. ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய சிதறடிப்பு என்ன தெரியுமா? மூணு விஷயங்க. ஒண்ணு இந்த பக்கத்துல உட்கார்ந்து இருக்குது, இன்னொன்னு இந்த பக்கத்துல உட்கார்ந்து இருக்குது, இன்னொன்னு உங்க கையில ஏதோ இருக்குது. இந்த மூணு தான் உங்க கவனத்தை சிதறடிக்கும். எப்ப பார்த்தாலும் யாரோடையாவது கனெக்டடாவே இருக்கிறீங்க. ஏன்? கொஞ்சம் இத கீழே போட்டுட்டு முன்னால இருக்கக்கூடிய சொசைட்டில முன்னால இருக்கக்கூடிய அந்த வகுப்பறைகளுக்குள் நீ கனெக்டடா இரு. கான்டாக்ட்ல இருக்கிறது வேற, கனெக்டடா இருக்கிறது வேற. கிளாஸ்ல நீ கான்டாக்ட்ல இருக்கிற, ஆனா கனெக்டடா இல்ல. யார் கனெக்டடா இருக்கிறாங்களோ அவர்கள் ஜெயிக்கிறார்கள், கான்டாக்ட்ல இருக்கிறவங்க தோக்குறாங்க. நான் அறம் பேசுபவள். இந்த நாக்கில் இறைவனுடைய அருளால் ஒரு அறம் சொல்கிறேன். நீயா தேர்ந்தெடுத்தா சொத்தையா தேர்ந்தெடுப்ப. இறைவன் கிட்ட அந்த வேலையை விட்டுடு. அவர் உனக்காக மிகச் சிறப்பான ஒன்றை தேர்ந்தெடுத்து வைத்திருப்பார். அது வந்து சேரும் வரைக்கும் காத்திரு. அது வந்து சேரும் வரைக்கும் காத்திரு. ஏன் தெரியுமா? ஒன்ஸ் வந்துருச்சுன்னு வச்சுக்கயேன், வந்தா போவாது. உங்க அம்மாவை கேளுங்க, போவாது. உங்க அப்பாவை கேளுங்க, போவாது. அது வாழ்க்கை முழுக்க கூட இருக்கிறதுக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறமா தான் வந்து தொலைட்டுமே. இப்பவே ஏன் உன்னுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ற? இப்போ இருக்கிறது வந்து படிக்கிறது, வாழ்க்கையில முன்னேறது, சம்பாதிக்கிறது, உன் கனவை நோக்கி பயணம் செய்யக்கூடிய அந்த வேலைகளில் மட்டும் இரு. மகிழ்ச்சியாக இரு, உற்சாகமாக இரு, முந்திக்கொள். டெக்னிக்கோட தான் முந்திக்கணும்.
ஃபர்ஸ்ட் வர்ணதில்ல முந்திக் கொள்வது, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறதெல்லாம் முந்திக்கல முடியாது. ஏன் தெரியுமா? நீ பைக் எடுத்துட்டு வெளியில போறேன்னு வச்சுக்கோ, ஏன் எல்லாரையும் முந்திக்க முடியாது. உனக்கு முன்னால ஒரு வண்டி போய்கிட்டு தான் இருக்கும். இதை புரிஞ்சுக்கோ.